வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி ஐம்பத்தி ரெண்டு, காய்கறிகள், பழங்கள், தண்ணீர். நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் இந்த காய்கறிகள், பழங்கள், தண்ணீரை ஆரம்பத்திலிருந்து நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து உடலை உறுதி செய்கிறது மட்டும் இல்லாமல் உடலுக்கு வேணுங்கிற அனைத்து சத்துக்களையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் அதில் இருக்குது. இதைத்தான் நம்ம முன்னோர்கள் வந்து உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிம்பாங்க. அதாவது வந்து உணவே மருந்து அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த காய்கறிகள், பழங்கள், தண்ணீர் தாங்க. இது எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சரி செய்யக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது. ஏன்னா ஆதி காலத்திலிருந்து மனிதன் வந்து இந்த விஷயங்களை, பழங்களையும் காய்கறிகளையும் தண்ணீரையும் சரியான விதத்தில் பயன்படுத்தி தான் எப்பேற்பட்ட வியாதியையும் குணப்படுத்தியிருக்கான். நீங்கள் பழங்கள், காய்கறிகள், அதே மாதிரி தண்ணீர் சரியான விதத்தில் இருந்ததுன்னா உடலுக்கு எந்த விதமான கொழுப்பு பிரச்சனையோ அல்லது வியாதி பிரச்சனையோ அல்லது உடல் நலம் சார்ந்தது அல்லது செரிமானம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் எதுவுமே வர்றதுக்கு சான்சஸ் இல்லை. ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு காய்கறிகளையும் கனிகளையும் ரொம்ப டெஸ்ட் பண்ணி அதை வந்து எந்த அளவுக்கு உடலுக்கு உகந்தது, அது எந்த அளவுக்கு அருமருந்தாக பயன்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சுதாங்க சஜஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதுதான் உலகம் பூரா இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய எல்லா காய்கறிகளும் அதே மாதிரி எல்லா விதமான பழங்களும் அப்புறம் ரெகுலராக குடிக்கக்கூடிய தண்ணீரும் நம்ம முன்னோர்கள் ஒவ்வொன்றையும் பகுத்து ஆராய்ந்து கண்டுபிடிச்சு நமக்காக கொடுக்கப்பட்ட செல்வங்கள். ஸோ அதை இன்னைக்கு எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டால் நம்ம குறைச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு மெக்கானிக்கல் வேர்ல்டு, அதனால் ஆர்டிஃபிஷியல் விஷயங்கள் தான் நிறைய வந்து நம்ம சாப்பிட பழகிட்டோம். ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப துரித உணவுகளை அதிகமாக சாப்பிட்றது, ஸ்நாக்ஸு, பேக்கரி ஐட்டம், அதிகமாக ஸ்வீட் இருக்கக்கூடிய ஐட்டங்கள், அப்புறம் half cooked cooked full cooked, இந்த மாதிரி ஐட்டங்களை நிறைய சாப்பிட்டு பழகுனதுனால மனிதன் வந்து நாக்கு உடைய சுவைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது தான் அதிகமாயிடுச்ச ஒழிய உடலினுடைய உறுதிக்கும் ஆரோக்கியத்துக்கும் அதோடைய நன்மைக்கும் வேலைக்கும் பெருசாக எதுவும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு யங் ஏஜ்லேயே பல டிசீசஸ், பல பிரச்சனைகள், ஹார்ட் இதயம் சம்பந்தமான பல பிரச்சனைகள், ரொம்ப யங் ஏஜ்லேயே பலவீனமாக இருக்கிறது, அனிமிக்காக இருக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் இந்த காய்கறிகள், பழங்கள், அதே மாதிரி தண்ணீர் ரொம்ப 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 முக்கியம். அதை நம்ம ஒரு வாழ்வியல் முறையாகவே வைக்கணும். சரியான தண்ணீர் குடிக்கணும். ஒரு நாளைக்கு நாலு லிட்டர் தண்ணிங்கிறது மேக்சிமமாக இருக்கலாம். இருந்தாலும் எவ்வளவு குடிக்க முடியுமோ மூணுலேருந்து மூன்று லிட்ரு நம்மளால் முடியும். மேக்சிமம் நாலு லிட்ரு கூட குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். தண்ணி குடிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தீங்கன்னா பாடி சிஸ்டம் வந்து அதாவது ப்ராப்பராக கிடைக்கக்கூடிய லூப்ரிகன்ஸும் அப்புறம் தண்ணீரால் ஆன இந்த உடல் வந்து தண்ணி நிறைய தேவைப்படுறதுனால ஆக்சிஜன் அதில் இருக்கிறதுனால அந்த ஆக்சிஜன் வந்து உடலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாகப்படுது. அதனால் தண்ணீர் தான் வந்து கழிவுகளை வெளியேற்றதில் மிகப்பெரிய பங்கு வகிக்குது. ஆனால் வந்து நம்ம தண்ணீர் வந்து சரியான விதத்தில் குடிக்கிறோம்னா அவசர உலகத்தில் இருக்கிறதுனால தண்ணி குடிக்கிறதுக்கு நேரம் இருக்கிறது இல்லை, அல்லது தண்ணீரை நம்ம நினைப்பது இல்லை. இதனால் என்ன ஆகுதுன்னா அந்த கழிவுகள் வந்து அங்கங்கே தேங்கி அது கிருமிகளாகவும் அல்லது வேற பல வியாதிகளாகவும் மாற்றப்படுது. அது மட்டும் இல்லாமல் கழிவுகள் வெளியேறுவதற்கு சரியான அந்த செமி சாலிடா, அதாவது ரொம்ப கெட்டித்தன்மையாகி செமி சாலிடாகாமல் கெட்டித்தன்மையாகணும் கழிவுகள் வெளியே போகிறதுல பிரச்சனை. அதே மாதிரி யூரின் வந்து ப்ராப்பராக வந்து கிட்னி வந்து கிளீன்ஸ் ஆகணும். நிறைய தண்ணீர் இருக்கும்போதும் நல்ல விதத்தில் கிளீன்ஸ் ஆகும். ரொம்ப டைலூட் ஆகாமல் ரொம்ப டார்க்காக திக்காக இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா யூரினுடைய கான்சன்ட்ரேஷன் அதிகமாக அதிகமாக யூரினுக்கு லோடு அதிகமாகும். அப்போ தண்ணீர் அதிகமாக குடிக்க குடிக்க கான்சன்ட்ரேஷன் டைலூட் ஆகும், அதாவது நீர்த்து போகும். அப்போ யூரின்க்கும் உங்களுக்கு கிட்னிக்கு ஒரு ஸ்மூத்தான ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு நம்ம இடம் கொடுக்குறோம். அதில் இருக்கக்கூடிய உறுப்புகள் வந்து ரொம்ப நாளைக்கு நீடிச்சு நீடித்து நிலைத்து இருக்கிறதுக்கு நம்ம உதவுறோம். ஸோ தண்ணீருங்கிறது ஒவ்வொரு உறுப்பும் தண்ணீரை தேடுதுங்க. நம்ம தலையிலிருந்து கால் வரைக்கும் அத்தனை உறுப்புகளும் நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீரை தேடுது. ஆனால் நம்ம தண்ணீரை குடிக்கிறோமான்னா அது ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு குடிக்கிற மாதிரி தான் குடிக்கிறோம். ஆனால் அது ஒரு உண்மையான மனசு ஒன்றி மனசோடு குடிக்கக்கூடிய தண்ணீராக இருக்கணும். நிறைய குடிக்கணும். அதே நேரத்தில் வந்து அமைதியாக உட்காந்து தண்ணீர் குடிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். அது வந்து ஒரு சாப்பாடு ரேஞ்சுக்கு நினச்சி தண்ணீர் குடிக்கணும். அவசர அவசரமாக ஒரு டம்ளர் எடுத்து வாயில் ஊற்றிட்டு போகிறது வந்து நம்ம ஆரோக்கியத்துக்கு உதவுமான்னா உதவாது. ஏன்னா நம்ம குடுக்க குடிக்கக்கூடிய தண்ணீர் வந்து ஒரு ரெண்டு மூணு டம்ளர் குடித்தோம்னா, அதுவும் வெறும் வயிற்றுல காலையில் ஒரு மூணு நாலு டம்ளர் மேக்சிமம் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கிளீன்ஸ் ஆக பாடி அப்படியே கழுவிட்டு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ தண்ணீரை நீங்கள் மறக்காமல் பயன்படுத்துறது அது ரொம்ப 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 உடலுக்கு மிகவும் நன்மை செய்யக்கூடியது. எத்தனையோ உடலில் இருக்கக்கூடிய கிருமிகளாகட்டும் அல்லது நச்சுக்களாகட்டும் நாள் சார்ந்த வியாதிகளாகட்டும் அது எல்லாமே இந்த தண்ணீரை கொண்டு நம்ம முன்னோர்கள் வந்து சரி செய்திருக்கிறாங்க. இன்றைக்கும் தண்ணீர் அதிகமாக குடிக்க குடிக்க அந்த வியாதியே வந்து காணாமல் போயிடும். பல டைம்ஸ் வந்து அது ஜலதோஷமாகட்டும் அல்லது வந்து வேறு விதமான தலைவலியாகட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாமே தண்ணீர் தான் ஒரு அருமருந்து. சரியான சில டைம்ஸ் என்ன சொல்லுவாங்க, ஹாட் வாட்டரை ரெகுலராக குடிச்சிங்கனாலே உங்களுக்கு தண்ணீர் வந்து சேர சேர வியாதிகளுடைய தன்மை குறையும், கிருமிகள் உடலை விட்டு வெளியே போகும் தண்ணீர். அடுத்தது காய்கறிகள், பழங்கள். இப்போ காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறிகளுக்கும் ஒவ்வொரு காய்கறியும் ஒரு விதமான விட்டமின்ஸ் விட்டமின்ஸு சத்துக்கள், அதில் இருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ஸு வேறுபடுது. நீங்கள் நான்வெஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபேட்டு, புரோட்டீன் அந்த மாதிரி தான் பிரிக்கிறோம். ஆனால் நம்ம வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் எல்லா விதமான விட்டமின்ஸு, மினரல்ஸு, அதே மாதிரி கார்போஹைட்ரேட்ஸு, ப்ரோட்டீன்ஸு எல்லாமே நிறைஞ்சு இருக்கக்கூடிய பொருட்கள் தான் நம்ம காய்கறிகள். ஒவ்வொரு காய்கறியும் ஒரு விதமான தனித்தன்மையை நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்கள் அது வந்து சுண்டக்காய் ஆகட்டும், அது எவ்வளோ ஒரு அருமருந்து. அதே மாதிரி வந்து முருங்கைக்காய், முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா அது வந்து பலத்தை கூட்டக்கூடியது. ஆனால் உடலுக்கு வந்து இது தேவையான இரத்தத்தை பெருக்கிறது மட்டும் இல்லாமல் உடலை பலமாக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து வெண்டைக்காய் மூளைக்கு வந்து அவ்வளவு ஞாபக சக்தியை கொடுக்கக்கூடியது. நீங்கள் கத்திரிக்காய் கத்திரிக்காயில் வந்து அவ்வளவு சத்துக்கள் நிறைந்தது. அது வந்து நார் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய தன்மை நம்ம கத்திரிக்காய்க்கு இருக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அரசாணிக்காய், அதில் ரெண்டு விதமான வெண் பூசணி, அதே மாதிரி ஆரஞ்சு பூசணி, அதாவது வந்து அரசாணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இந்த அரசாணிக்காயின்னு பூசணிக்காயில் இருக்கக்கூடிய அபரீதமான உடல் நன்மைகள் வந்து உங்களுக்கு வந்து எண்ணில் அடங்காது. இந்த அரசாணிக்காயின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆரஞ்சு கலரில் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு பூசணி, அதாவது ஆரஞ்சு பூசணின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வெண்பூசணிக்கும் உடல் எடையை குறைக்கக்கூடிய பல விஷயங்கள் வெண்பூசணியில் இருக்குது. அதே மாதிரி இந்த அரசாணிக்காயின்னு சொல்லக்கூடிய அந்த மஞ்சள் பூசணிக்கு என்னன்னா ஆண் ஆண்களுக்கு வந்து ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியது, பெண்களுக்கும் வந்து இது உங்களுக்கு கருப்பை சம்பந்தமான எத்தனையோ விஷயங்களை சரிக்கை சரி செய்யக்கூடிய விஷயங்கள் இந்த பூசணிக்காயில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் புடலங்காய் எடுத்துக்கலாம். அப்புறம் பீட்ரூட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா இதயத்துக்கு அவ்வளவு நல்லது. இதயத்தில் இருக்கக்கூடிய வால்வுகள் இருக்கக்கூடிய அடைப்புகளை சரி செய்யக்கூடியது, அதில் இருக்கக்கூடிய சல்ஃபரு. அதே மாதிரி கேரட் கண்களுக்கு அவ்வளவு பார்வை தரக்கூடியது. அதே மாதிரி கீரைகள் வகை காட்டும், முருங்கைக்கீரை ஆகட்டும், அதே மாதிரி பசலைக்கீரை ஆகட்டும், நம்ம இந்த கீரை சொல்கிறோம் பொன்னாங்கண்ணி. பொன்னாங்கண்ணினாலே கண்ணுக்கு மிகவும் பொன் கண்களுக்கும் அதே மாதிரி ஸ்கின்னுக்கும் அவ்வளவு இம்பார்ட்டன்ஸான விஷயங்கள் இந்த கீரைகள் இருக்குது. ஸோ இதில் சொல்லிகிட்டே போகலாம். ஒவ்வொரு வெஜிடபிளும் கீரையும் உங்களுக்கு வந்து உடலுக்கு அவ்வளவு முக்கியமானவை. உடலை பேணி பாதுகாக்கக்கூடிய அருமருந்துகள். நம்ம வந்து இடையில இந்த ஐம்பது வருஷமாக அலோபதியில் கெமிக்கல்ஸ் மெடிசின்ஸ் அதிகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த வெஜிடபிள்ஸு அதே நேரத்தில் வந்து காய்கறிகள் மட்டும் இல்லாமல் பழங்களுடைய முக்கியத்துவமும் தெரியாமல் போயிடுச்சு. ஏன்னா நம்ம உடலில் கழிவுகளை வெளியேற்றுறதுல இந்த வெஜிடபிள்ஸு நார்ச்சத்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்டொமக்கை வந்து சரியான விதத்தில் பராமரிக்கிறதுக்கு உதவும். கட் ஹெல்த்தும்பாங்க. அதை வந்து பராமரிக்கிறதுக்கு இந்த வெஜிடபிள்ஸு உதவுது. எல்லாமே மருந்து தாங்க. வெஜிடபிள்ஸில் எல்லாமே நம்ம முன்னோர்கள் பார்த்து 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 மருந்தா உணவே மருந்துங்கிற பணியில் இது பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் கருவேப்பிலை ஆகட்டும், கருவேப்பிலையில் எவ்வளவு சத்து இருக்கக்கூடியது, அது வந்து உடலுக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய ஒரு விதமான விட்டமின்கள் அதிகமாக இருக்கக்கூடியது. ஸ்கின்னுக்கும் அதே மாதிரி ஹேருக்கும் அவ்வளவு நன்மை செய்யக்கூடியது கருவேப்பிள்ளை. அதே மாதிரி கொத்தமல்லி தழை அது யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்ம அடிஷ்னலாக யூஸ் பண்ணுறது. அது உடலை கு குளிர்ச்சி பண்ணி ரத்தத்தை சுத்தம் பண்ண சுத்தம் பண்ணக்கூடியது புதினாவும் கொத்தமல்லி தழையும். ஸோ இது எல்லாமே வாழ்க்கையின் ஒரு அங்கமாக நம்ம வச்சோம்னா தான் ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையாக நம்ம இதை கொண்டு வரணும். எப்போ எவ்வளவு தூரம் நம்ம காய்கறிகள், பழங்கள், தண்ணீரை கொண்டு வர்றோமோ அவ்வளவு தூரம் நம்மளுடைய செரிமான மண்டலம், உறுப்புக்கள் சிறந்து விளங்கும். அப்படி சிறந்து விளங்குனா தான் உங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கை பயணம் எண்பது தொண்ணூறு நூறு வயசு வரைக்கும் அப்படியே வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இடையில இடையில பிரேக் போடாமல் ஹாஸ்பிட்டல் போகாமல் போயிட்டே இருக்கும். இல்லைன்னா நம்ம வெஜ் ஃபாஸ்ட் உணவுகளையும் நான் வெஜிடேரியனு அல்லது நான்வெஜ்லேயே வந்து அதாவது இன்பிட்வீன் சாப்பிட்றது ஓகே, ஆனால் ரெகுலராக அதில் வந்து ஆயில் ஐட்டம் நிறையா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடல் உழைப்பு குறைவாக இருந்துக்கிட்டு கலோரி அதிகமாக எடுக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா அந்த கொழுப்புக்கள் போய் அங்கங்கே வாழ்வுகளில் தங்கிக்குது. அப்படி வாழ்வுகளில் தங்கிறதுனால தான் அது அட்டாக் ஆகவோ, அது இதயம் சம்மந்த பிரச்சனைகளாகவோ, அல்லது மூளை சம்பந்தமான பிரச்சனைகளாகவோ, அல்லது கிட்னி அதாவது வந்து சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனைகளாகவோ மாறுது. ஸோ நமக்கு சிம்பிளாக கிடைக்கக்கூடிய காய்கறிகள், அதே மாதிரி பழங்கள், நான்வெஜ்ஜு நம்ம சாய்ஸ் சாப்பிடணுன்னா வீக்லி ஒன்ஸ் அல்லது வந்து டென் டேஸ் ஒன்ஸ். அது வந்து எப்படி ஃபிஷ்ஷா சிக்கனா அல்லது மட்டனா அவங்கவுங்க சாய்ஸ். பட்டு இந்த பேசிக்காக சாப்பிட வேண்டியது காய்கறிகள், பழங்கள், தண்ணீர். இதை சரியான விதத்தில் வைக்கும்போது தான் இந்த கட் ஹெல்த்துன்னு சொல்லக்கூடிய உணவு பாதையும் செரிமான மண்டலமும் சரியான விதத்தில் சந்தோஷப்படும். நீங்கள் வேலை குறைவாக செஞ்சுட்டு, அதாவது நமக்கு வந்து வேலை குறைவு, ஆனால் அதிகமான கலோரி இருக்கக்கூடிய ஃபுட்டை எடுத்துக்கிறதுனால கொழுப்புக்கள் தாங்க அங்கங்கே தங்க ஆரம்பித்து அதுதான் வியாதியாக மாறுது. ஆனால் நீங்கள் சாப்பிடக்கூடிய வெஜிடபிள்ஸும் பழங்களும் தண்ணீரும் நீங்கள் மிதமான வேலைகள் இருந்தீங்கனாலே ஈஸியாக ஜீரணித்து ஜீரண மண்டலத்தை ஒரு நல்ல விஷயமாக, அதாவது ஒரு நன்மை செய்யக்கூடிய விஷயமாக வைத்திருக்கும். இப்போ காலம் பூரா நம்ம எப்படி சாப்பிட்றோம், இந்த ஏழு நாளைக்கு அல்லது ஆறு நாளைக்கு நம்ம வெஜிடபிள்ஸை சரியான விதத்தில் பிளான் பண்ணி சாப்பிட்டோம்னா எவ்வளவு நார்ச்சத்துள்ள காய்கறிகள், நம்ம அவரைக்காய் ஆகட்டும், பீர்க்கங்காய் ஆகட்டும், அதே மாதிரி வேறு விதமான காய்கறிகள்னு சொல்லக்கூடிய மேராக்காய்ன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பீக்கங்காயிலேயே வந்து வித்தியாசமான முட்டைக்கோஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் உங்களுடைய ஹெல்த்தை பராமரிக்கிறதுக்கு ரொம்ப உதவுது. ஒவ்வொரு காய்க்கும் அதோடைய மருத்துவ குணம் வேறுபடும், அதில் இருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வேறுபடும், அதில் இருக்கக்கூடிய வை விட்டமின்ஸ் வேறுபடும், அதில் இருக்கக்கூடிய தாது உப்புக்கள், மைக்ரோ நியூட்ரியன்ஸு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு உதவும். இதை ரெகுலராக சாப்பிட்டு இருந்தாலே உங்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய வியாதிகள் தன்னை போல சரி செய்து கொள்ளும். நீங்கள் உடலுங்கிறது அழகான விஷயங்க. அதை வந்து ரொம்ப நம்ம தொந்தரவு பண்ணாமல் சரியான விதத்தில் தண்ணீரும் காய்கறிகளும் பழங்களும் எடுத்துக்கிட்டாலே நம்ம பல விஷயங்கள்லேருந்து நம்மளை நாமளே பாதுகாத்துக்க முடியும். அதே மாதிரி பழங்கள், இந்த பழங்கள்னு பார்த்தீங்கன்னா எல்லா வித பழங்களும் சீசனல் ஃப்ரூட்ஸ் ஆகட்டும், எல்லா வித பழங்களும் பல பழங்களும் அதனுடைய பலன்கள் நிறைய இருக்குது. ஏன்னா எப்படி வந்து காய்கறிகளுக்கு ஒரு விதமான முக்கியத்துவமோ அதே மாதிரி பழங்களும் தான். பல நேரங்களில் நம்ம முன்னோர்கள் வெறும் பழங்களை மட்டுமே சாப்பிட்டு உயிர் வாழ்ந்திருக்காங்க. காடுகள்லையும் முனிவர்கள் எல்லாம் வந்து வெறும் பழங்களை மட்டுமே சாப்பிட்டு வாழ்ந்திருக்காங்க. அதில் நெல்லிக்கனியிலிருந்து ஆரம்பித்து எத்தனை பழங்கள் இருக்குது. சீத்தாப்பழம், முள் சீத்தா, அதே மாதிரி வந்து ஆரஞ்சு, ஆப்பிள்ஸ், அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நா நா நவாப்பழம் சொல்லக்கூடிய ஒரு அருமருந்து, அப்புறம் வந்து கள்ளிப்பழம், அது வேற விதமான உங்களுக்கு எத்தனையோ பழங்கள் இருக்குது. வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் வந்து உங்களுடைய பிபியை வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவுது. லெமன், அதே மாதிரி சாத்துக்குடி, ஆரஞ்சு, இதெல்லாம் விட்டமின் சி. இது நோய் எதிர்ப்பு சக்தியை நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்த்துறதுக்கும் அதே நேரத்தில் உருவாக்குறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியதுதான் வந்து இந்த லெமன் சம்பந்தமான பழங்கள். அதே மாதிரி மாதுளை, மாதுளையில் அவ்வளவு இரத்த விருத்தி விருத்திக்கான அத்தனை சத்துக்களும் மாதுளம் பழத்தில் இருக்குது. அதை ரெகுலராக எடுத்துட்டிங்கன்னா ரத்தம் வந்து ரத்த சோகையே வராது. உடலுக்கு தேவையான அத்தனை சக்தியும் அந்த மாதுளம் பழத்தில் இருக்குது. அதே மாதிரி மாம்பழமாகட்டும், பலாப்பழமாகட்டும், முக்கனின்னு சொல்லக்கூடிய இந்த மூணு பழங்கள், வாழைப்பழமாகட்டும், அப்புறம் இந்த விதமான சப்போட்டா ஆகட்டும், கொய்யாப்பழமாகட்டும், இது எல்லாமே ஒவ்வொரு பழமும் அதற்குரிய அதுக்குரிய தனித்தன்மையோடு நம்ம ஆரோக்கியத்தை காப்பாற்றுதுங்க. இதில் வந்து முக் எல்லா கனிகள்லையுமே நெல்லிக்கனி டெய்லியும் பெரிய நெல்லிக்கனி அல்லது சின்ன நெல்லிக்கனி, அது உங்கள் சாய்ஸ். ஆனால் பெரிய நெல்லிக்கனி தான் ஃபஸ்ட்டு சாய்ஸ். அப்போ அதை ரெகுலராக டெய்லி எடுத்துகிட்டு இருக்கும்போது உங்களுடைய உடலில் வந்து பல மாற்றங்களை ஏற்படுத்தும் மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்னிலிருந்து ஹேர் வரைக்கும் ஒரு நல்ல ஒரு குரோத்துக்கும் நல்ல ஹெல்த்தி ஹெல்த்தி அப்பியரன்ஸுக்கும் ஹெல்த்தி மெயின்டெனன்ஸுக்கும் ரொம்ப உதவுது. ஸோ பழங்கள் பார்த்திங்கன்னா எந்த விதமான பழங்கள் கிடைச்சாலும் ரெகுலராக சாப்பிட்ற ஹேபிட்ஸை வச்சுக்கோங்க. நீங்கள் சாப்பாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூ ஒரு தட்டு நிறைய சாப்பாடு எடுக்கிறீங்கன்னா அந்த தட்டு நிறைய இருக்கக்கூடிய சாப்பாட்டை மூணாக பிரிச்சுக்குங்க. அந்த ரெண்டு மூணு பங்காக பிரிச்சுக்கிட்டு ஒரு பங்கு மட்டும் சாப்பாடு எடுத்துக்கோங்க. அந்த இரண்டு பங்குக்கு ஒரு பங்கு வெஜிடபிள்ஸ், என்ன வெஜிடபிள்ஸ் செய்கிறீங்களோ அந்த வெஜிடபிள்ஸும் ஒரு பங்கு பழங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறம் இது வந்து ஒரு விஷயம். அப்புறம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணீர் குடிச்சுக்குங்க. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு பத்து காம் பத்து நிமிஷம் அல்லது கால் மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணி குடிச்சுக்குங்க. அடிக்கடி தண்ணீர் குடிங்க. ஸோ இந்த ஃபுட் ஹேபிட்ஸ் தாங்க ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய ஒரு வாழ்வியல் முறையாக நமக்கு வச்சுக்கிட்டா தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் எண்பது தொண்ணூறு நூறு வயசு வரைக்கும் போகிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதுதான் நம்மளுடைய ஹேபிட்ஸாக பழக்கமாக பழக்க வழக்கமாக மாற்றிக்கணும். டெய்லியும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணோங்கிறத வந்து பார்க்கும்போது நல்லா தண்ணி குடித்தோமா, இன்றைக்கி காய்கறிகள் அட்லீஸ்ட் ரெண்டு காய் மூணு காய் நாச்சு சாப்பிட்டோமா, பழங்கள் சாப்பிட்டோமா அப்படின்னு உங்களை நீங்களே கேட்டுக்குங்க. அந்த கேள்விக்கு உங்களுக்கு ஆம் என்று பதில் கிடைச்சா அந்த பதில் தாங்க உங்கள் வாழ்க்கை பயணத்துக்கு மிகவும் உதவக்கூடியதாக இருக்கும். அதுதான் உங்களுடைய செரிமான மண்டலத்துக்கும் உங்களுடைய நல்ல தூக்கத்துக்கும் உதவக்கூடியதாக இருக்கும். அதனால் ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையாக நீங்கள் இந்த பழங்களையும் காய்கறிகளையும் தண்ணீரையும் சரியான விதத்தில் காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து நைட்டு வரைக்கும் சரியாக பயன்படுத்திக்கிங்க. அப்படி பயன்படுத்தலினாலும் இடையிடையே யோசித்து ஷெட்யூல் போட்டு சாப்பிட பழகிக்கிங்க. அப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ஹெல்த்துக்கு நீங்கள் செகண்டரியாக எதுவும் செலவு பண்ண வேண்டியது இருக்காது. இதுவே உணவே மருந்து அப்படிங்கிற மாதிரி காய்கறிகளே மருந்து, பழங்களே மருந்து, தண்ணீரே மருந்து. இந்த மருந்துக்களை நீங்கள் சாப்பிட சாப்பிட சந்தோஷமாக இருந்தீங்கன்னா அதுவே வியாதி உங்களை விட்டு போகும், கழிவுகள் உங்களை விட்டு போகும், உங்கள் வாழ்க்கை வந்து என்றும் ஆரோக்கியமாக இருக்கும். அதுவே உங்களை நூறு நூற்றி இருபது வயசு வரைக்கும் கொண்டு செல்லும். அதனால் ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையாக ஹேபிட்டாக பழக்க வழக்கமாக காய்கறிகளையும் பழங்களையும் தண்ணீரையும் மறக்காமல் டெய்லி எடுங்க. உங்கள் ஆரோக்கியம் சிறந்து விளங்கட்டும். இத்துடன் ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி ஐம்பத்தி ரெண்டு முடிஞ்சது. நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி ஐம்பத்தி மூணில் சந்திப்போம். உங்களுக்கு இந்த கருத்துக்களெல்லாம் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.